இந்த நாட்டின் விடுதலைக்கு ஆர் எஸ் எஸ் போராடிய போராட்டம் ஒரே ஒருவர் சிறைக்கு சென்றார் சவர்கர் அவரை இவர்கள் வீர சவர்கர் என்று கட்டமைத்தார்கள் ஒரு கோளையை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்தவர் உங்களுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் என்று எழுதி கொடுத்து வெளியே வந்த பெருமகன் யார் சவர்கர் அவரை வீர சவர்கர் என்று பேர வைத்தார்கள் இந்த நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி திப்பு சுல்தானுக்கு விழா எடுக்க சொல்லுவாபோ காங்கிரஸ் பிஜேபி விடு திமுக சொல்ற ஆனால் ஒரு மகன் எடுப்பேன் தான் எடுப்பேன் ஏன் எடுப்பேன் திப்பு சுல்தான் என்ற தீரன் வீரன் இல்லை என்றால் தமிழ் பேரினத்தின் முன்னவர்களுக்கு வரலாறு இல்லை